Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பேங்க்கில் வந்துட்டு நம்ம வந்து அமௌண்ட்டை வந்து போட்டுட்டு அதுக்கான வட்டி மட்டும் வாங்கிட்டு இருப்போம். அந்த பணத்துக்கு பதிலாக இப்போ நம்ம வீட்டில் இருக்க தங்கத்தை வந்துட்டு பேங்க்கில் வச்சு அந்த தங்கத்துக்கான வட்டியை மட்டும் நம்ம வாங்குறத அப்படி தான் பார்க்க போகிறோம். இது எப்படி நம்ம வந்துட்டு தங்கத்தை கொண்டு போய் வந்து பேங்க்கில் வச்சா நம்மளுக்கு வந்து பணம் தருவாங்க, அதுக்கு நம்ம வட்டி கட்டுவோம், நம்ம ஃபுல் அமௌண்ட் கட்டி தங்கத்தை வாங்கிக்குவோம். அப்படி கிடையாது. இது இப்போ எப்படின்னா, நீங்கள் வந்துட்டு இப்போ தங்கத்தோட ரேட்டு வந்து எல்லா நாளுமே வந்து அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. அதனால தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. அதாவது எப்படின்னா, தங்கத்தை வந்து நம்ம வந்து கொண்டு போய் விற்காம அந்த தங்கத்தை நம்ம நம்மளோட பேரில் கொண்டு போய் வச்சோமா அதுக்கான மதிப்பில் பணத்தை கொண்டு போய் பேங்க்கில் போட்டால் நம்மளுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வருதோ அதே மாதிரி தங்கத்துக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த ஸ்கீம் பற்றி சொல்லிடுறேன். இதோட இந்த ஸ்கீம் பேர் வந்து கோல்டு மானிட்டைசேஷன் ஸ்கீமு. இது எப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்க தங்கத்தை வந்துட்டு என்ன பண்ணணுன்னா, நீங்கள் வந்துட்டு தங்கத்தோட கேரக்டரை வந்து செக் பண்ணணும். அதாவது எப்படின்னா, சிபிடிசின்னு சொல்லுவாங்க, அதாவது கலெக்ஷன் அண்ட் பியூரிட்டி டெஸ்டிங் சென்டர்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த இதை நீங்கள் வந்துட்டு போயிட்டு அந்த தங்கத்தோட மதிப்பை வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு ரெசிப்ட் கொடுப்பாங்க. அந்த ரெசிப்ட்டை நீங்கள் என்ன பண்ணணுன்னா, பேங்க்கில் கொண்டு போய் கொடுக்கணும். அதாவது எப்படின்னா, ICICI bank, corporation, Indian Overseas, Punjab National, Bharat State Bank, HDFC, Yes வங்கி, நிறையா பரோடா, இன்னும் நிறையா இதெல்லாம் இருக்குது. இதில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் கொண்டு போயிட்டு நீங்கள் உங்களுக்குன்னு வந்துட்டு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு இந்த ரெசிப்டை கொடுத்தீங்க அப்படின்னா, ஆனால் இந்த தங்கம் எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு செயினாவோ மோதிரமாவோ இல்லை தோடோ எதாவது கொடுத்தீங்கனாலும் அவங்க அந்த சிபிடிசியில் என்ன ஆகணும் அப்படின்னா, அந்த இதை உருக்கி 99.5 அந்த பியூர் கோல்டாக தான் வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் வந்து எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? இதை வந்து கொண்டு போய் கொடுத்துட்டீங்கன்னா டெபாசிட்டு காலம் என்னென்னா, ஒரு வருஷத்துலேருந்து 3 வருஷம், 5லேருந்து 7, 12லேருந்து 15, இந்த மாதிரி தான் டெபாசிட் காலம்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டெபாசிட்டு பண்ண உடனே உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, அதாவது டெபாசிட் முடிஞ்ச காலம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வட்டி தருவாங்க. வட்டி எப்படின்னா, அதிகபட்சமாக 2.25% 2.50% வரையும் உங்களுக்கு வட்டி தராங்க இதில். ஆனால் இதில் வந்து ஒரே ஒரு ட்ராபேக்ஸ் இருக்குது. என்னென்னா, நீங்கள் கொடுக்குற தங்க நகையாக இருந்தாலும் உங்களுக்கு கையில் வந்து கிடைக்கிறது வந்து காயினாக தான் கிடைக்கும். அதாவது எப்படின்னா, அந்த கட்டின்னு சொல்லுவாங்க, தூய தங்கம் 24 கோல்டு, அந்த மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் திரும்பி பெற மாதிரி இருக்கும். இதில் பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம வந்து டெபாசிட் மூலமாக வரப்போகிற அமௌண்ட்டுக்கு நம்ம வந்து வரி கட்ட தேவையில்ல, சொத்து வரியோ இல்லை வருமான வரியோ நம்ம கட்ட தேவையில்ல. ஆனால் இதில் வந்து பெரிய இதுங்க பெரிய வந்து வரி கட்ட தேவையில்ல. உங்கள் வீட்டில் இருக்க தங்கத்தை நீங்கள் கொண்டு போய் வைக்கிறீங்க. அந்த இது அந்த அதுக்கான அமௌண்ட், அந்த தங்கத்துக்கான ஈடான அமௌண்ட்டை கணக்கு போட்டு அதுக்கான மாதம் மாதம் வட்டி வந்துட்டு உங்களுக்கு தராங்க. அந்த இது அந்த வட்டி எவ்வளோன்னு பார்த்து தராங்க. ஆனால் குறிப்பிட்ட தங்கம் வந்து வீட்டில் வந்து இவ்வளோ தான் வச்சுருக்குன்னு சொல்லிட்டு ரூல்ஸ் கவர்மெண்ட்டில் இருக்குது. எப்படின்னா, சாதாரண ஒரு திருமணமான பெண்ணால் 500 கிராமு, கல்யாணம் ஆகாதீங்கன்னா 250 கிராமு, ஆண்கள் வந்து 100 கிராம் வந்துட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரூல்ஸே இருக்குது. இதில் வந்துட்டு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் டெபாசிட் செய்யப்படுற தங்கம் வந்துட்டு உருக்கி 99.5 பியூரிட்டிக்கு அதை மாற்றிடுவாங்க. நீங்கள் வந்து என்ன வச்சாலும் சரி, செயினோ மோதிரமோ என்ன வச்சாலும் உங்களுக்கு வந்து கடைசியாக கிடைக்கிறது வந்துட்டு காயினாக தான் கிடைக்குமோ ஒழிய நீங்கள் வச்சது வந்து கிடைக்காது. நீங்கள் என்ன கொண்டு போய் கொடுக்குறீங்களோ அந்த ஃபார்மெட்டில் கிடைக்காது. இதில் வந்து செய்கூலி சேதாரங்கள் பாதிக்கப்படலாம். ஆனால் உங்களுக்கு வந்துட்டு இதுக்கான நல்ல அமௌண்ட்டு தான் வந்துட்டு இந்த கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்துட்டு வீட்டில் வந்துட்டு நான் இவ்வளோ நகை வச்சுருக்கேன், எனக்கு வந்து இதை வச்சுட்டு யூஸ் பண்ண முடியல, திருடருக்கெலாம் பயமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஐடியா இந்த கோல்டு மானிட்டேஷன் ஸ்கீமில் உங்களுக்குன்னு ஒரு உங்களுக்கு பிடிச்ச, அதாவது செக்யூரிட்டின்னு நினைக்கிற நீங்கள் ஒரு பேங்க் சூஸ் பண்ணி அந்த பேங்க்கில் இந்த ஸ்கீமில் நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நகை அங்கேயும் இருக்கும். மாதம் உங்களுக்கு அந்த வட்டி பணமும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் வந்துட்டு வீட்டில் இருக்க சும்மா இருக்க தங்கத்தை வச்சு அதுலேயும் ஒரு வீட்டில் இருக்க சும்மா இருக்க தங்கத்தை வச்சு அதுலேயும் கொஞ்சம் ஏர்னிங் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து டெக்னாலஜியாகவும் அதுக்கு ஸ்கீம் பற்றின எல்லா நியூஸுமே உங்களுக்கு வேணும்னா அந்த மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.